அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். சிவ குடும்பத்தின் அருளாசிகளால் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். இன்று மகா சிவராத்திரி நாள் ஆதலால் நம் அப்பனது அருளானது அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். அவரது அன்பால் அனைத்தும் தங்கள் வாழ்வில் தழைத்தோங்கட்டும். சிந்தை இனிக்க சிவபூஜை செய்ய முந்தை வினை முழுதும் ஓடிவிடும் கான் என்ற வாக்கிற்கு இணங்க நம் சிந்தை முழுவதையும் நம் சிவபெருமானை நிறுத்தி அனுதினமும் அவர் புகழ் பாடுவோர்க்கு இனிதாய் அனைத்தும் நடந்தேறும் என்பதே திண்ணம். அவர் அருளானது எப்பொழுதும் நம் உடனிருந்து காக்கும். சிவாய நம. நம் ஐயனை துதிக்கும் விதமாக இன்று மாலையிலிருந்து நாளை காலை வரையில் நம் இறைவனது புகழ்பாடி அவரது அருளிற்கு நாம் பாத்திரமாவோமாக. இன்று இரவு முழுவதும் கண்விழித்து இன்று ஒரு நாளாவது நம் இறைவனுக்காக நாம் ஒதுக்குவோமாக. நாம் எத்தனையோ நேரங்களை வீணடிக்கின்றோம். ஆதலால் இன்று ஒரு நாள் நம் சிவபக்திக்கு செலுத்துவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நம் ஐயனை துதிக்கும் விதமாக எப்படிப்பட்ட பக்தி நமக்கு முழுமையான முக்தியை தரும் என்றால் திருச்சிற்றம்பலம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே. இப்படிப்பட்ட உள்ளார்ந்த முழுமையான அன்பினால் பெருக்கெடுத்து ஓடுகின்ற கண்ணீரால் வெளிப்படுகின்ற பக்தி தான் நம் இறைவனிடத்தில் நம்மை சமர்ப்பணம் செய்யும். சிவாய நம. அப்பன் நீ அம்மை நீ, அப்பன் நீ அம்மையும் நீ, ஐயனும் நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீ, ஒப்புடைய மாதரும் உன் பொருளும் நீ, ஒரு குலமும் சுற்றமும் ஓர் ஊரும் நீ, துய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவானி, துணையாயின் நெஞ்சம் துரைப்பிப்பாய் நீ, இப்பொன்னி இம்மணி நீ, இம்முத்தும் நீ, இறைவன் நீ, ஏரூர்ந்த செல்வன் நீ, இறைவாணி ஏரூர்ந்த செல்வன் நீ.
கற்றவர்கள் உண்ணும் கனியே போற்றி. கழலடைந்தார் செல்லும் கதியே போற்றி. அற்றவர்க்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி. அல்லலறுத்து அடியேனை ஆண்டாய் போற்றி. மற்றொருவர் ஒப்பில்லா மைந்தா போற்றி. வானவர்கள் போற்றும் மருந்தே போற்றி. செற்றவர் தம் புறமெரித்த சிவனே போற்றி. திருமூலாட்டானே போற்றி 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 திருவடி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இனிதான நாளாக அமையட்டும். சிவாய நம என்று சொல்வோர்க்கு அபாயம் ஓர் நாளும் ஓர் பொழுதும் இல்லை. எப்பொழுதும் நம் சிந்தையில் சிவனை நிறுத்துவோம். சிவாய நம.